பேர் கொண்டாந்து இங்கே தான் விடுவாங்க. நாய்ங்களே கொண்டாந்து இங்கே தான் விடுவாங்க. எங்கள் வீட்டு வாசலே கொண்டு வந்து குழந்தைய இவ்வளோ பெரிய குழந்தைய கொண்டாந்து கொண்டாந்து அந்த நாய்ங்களை வந்து அடிக்கிறாங்க. போகும்போது வேகமாக போய் அந்த காருங்களை விட்டு ஏற்றிடுறாங்க. ரொம்ப அழுவ வந்துருச்சு. அந்த கூட எங்கள் பிரதர் தான் இருந்தாங்க. கண் போட முடியலனாலும் அந்த நாய்ங்களுக்கு ஒரு தண்ணி வைக்கலாம், அது அவங்க சாப்பிட்றதுல கொஞ்சம் நெருக்கி கூட வைக்கலாம், அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. அதை அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க. அது ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு.
Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு புதுச்சேரியிலிருந்து. பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்படின்னு சொன்ன உடனே வீட்டை நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு அடையாளம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும். வீட்டில் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து இரவு வரைக்கும் அவங்களுக்கு வேலை சரியாக இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படி. ஆனால் யாரோ ஒரு சிலர் அவங்க வந்து தன்னுடைய வீட்டையும் பார்த்துக்கிட்டு வெளியில் வந்து இந்த சமுதாயத்துக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கும் போது தான் அவங்க இந்த உலகத்துக்கு வெளிச்சத்துக்கு வராங்க. அப்படி வெளியில் வந்து தன்னுடைய பெயரை நிலைநாட்டி கொண்டு தான் சார்ந்த இந்த சமூகத்துக்கு என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ராஜாத்தி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். வணக்கம்மா.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க, நீங்கள் வந்து சமூக சேவகர் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம், நிறைய செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி, என்ன வகையில் உங்களுடைய சமூக சேவை இருந்துட்டு இருக்கு?
சம ஒரு மூணு மூணு வருஷத்துக்கு முன்னே நாங்கள் ஆரம்பித்தோம். அறக்கட்டளை, மேம்பாட்டு அறக்கட்டளைன்னு சொல்லிட்டு அதில் ஆரம்பித்து இப்போ நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு அன்னதானம் கொடுக்குறோம், நீர் மோர் கொடுக்குறோம், தர்பூசணி கொடுக்குறோம், ஜூஸ் கொடுக்குறோம், நன்னாரி ஜூஸ் கொடுக்குறோம். நாங்கள் எல்லாருமே நாங்கள் ஒரு குழுவாக ஒரு நாங்கள் ஒரு ஐம்பது அறுபது பேர் குழுவாக இருக்கிறோம். இருங்க கௌரவ தலைவர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்கள சொல்படி நாங்கள் எல்லாருக்கும் நாங்கள் ஒரு ஐம்பது பேராக அறுபது பேராக மகளிர் இருக்கோம். அவங்க எல்லாம் சேர்ந்து நாங்கள் எல்லாம் ஒரு ஒற்றுமையாக இருந்து மக்களுக்கு இந்த வெயில் வெயில் தாகத்தை தீர்க்கிறதுக்காக வார வாரம் ஏதாவது ஒன்று வாரம் வாரம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் நாங்கள்.
ம்.
மேற்கொண்டு யாராச்சும் இல்லாதவங்க சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன்றாங்கனாக்கா எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து கிலோ அரிசி, வீட்டுக்கு கொண்ட மளிகை ஜாமான் இதெல்லாம் நாங்கள் அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறோம் நாங்கள்.
இது இதெல்லாம் எப்படி நீங்க செய்றீங்க? உங்களுடைய வருமானத்துலேருந்து பண்றீங்களா? இல்ல வேற ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து யாராவது உதவிகள் செய்றாங்களா? எப்படி அது?
எங்களுக்கு இது வரைக்கும் யாரும் வந்து உதவி செய்ய வரல. இதுக்கப்புறம் உதவி செய்ய முன் வரலாம். ஏன்னா நிறையா நாய்ங்கெல்லாம் இருக்கிறாங்க, வெளி நாய்ங்க இருக்கிறாங்க. எங்கள் வீட்டிலே ஒரு பத்து பேர் நாய்ங்க இருக்கிறாங்க, வெளி நாய்ங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு டெய்லி சாப்பாடு போட்டுட்டு இருக்கேன். யாருன்னா முன் வந்து செய்யலாம். இப்போ இதை நீர் மோர் கொடுக்குறோம், தர்பூசணி கொடுக்குறோம், சாப்பாடு அன்னதானம் கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்துட்டு அம்மா எங்களால் முடிஞ்சு நாங்களும் கொடுக்குறோமான்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து உதவி உதவி பண்ணலாம். உதவி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இல்ல இப்போ நாங்க வீட்ல வந்து பார்த்தோம். நிறைய நாய் வச்சுட்ருக்கீங்க. எல்லாமே தெருவுல இருக்கிற நாய்கள் தான்.
ஆமாம், தெருவில் இருக்கிறவங்க தான், நாட்டு நாய்கள் தான் எல்லாமே, நாட்டு நாய்கள் தான்.
நம்மளுடைய நாட்டு நாய்கள். அ அதை எப்படி நீங்க வந்து எடுத்து உங்க வீட்ல வச்சுக்கணும், அத வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
அது வெளியில் இருந்து கொண்டாந்து ஒருத்தவங்க வளர்த்து நாய் கொண்டாந்து விட்டுட்டாங்க. அவங்க விட்டுட்டாங்க, அதை பராமரித்து நாங்கள் எடுத்து உள்ளே வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ!
அதேமாரி நிறைய பேர் கொண்டாந்து இங்கே தான் விடுவாங்க, நாய்ங்களே கொண்டாந்து இங்கே தான் விடுவாங்க. எங்கள் வீட்டு வாசலே கொண்டு வந்து குழந்தைய இவ்வளோ பேர் குழந்தையா கொண்டாந்து கொண்டாந்து போட்டு போயிடுவாங்க. இதுமாதிரி ரெண்டு மூணு நாலு வாட்டி போட்டு போயிருக்காங்க.
அ.
அதையும் நான் தூக்கி தான் வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பேன். அதுங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறது, ஒரு ஐநூறு ஆயிரம் செலவு பண்ணுறது, தடுப்பூசி போடுறது, இதெல்லாம் நான் சேர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவங்களுக்கு.
ம்ஹ்ஹ்ம். இல்ல எப்படி திடீர்னு இந்த நாய்கள் மேல உங்களுக்கு வந்து ஒரு பார்த்துக்கணும் அவங்கள அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்து?
இல்லை, எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு பூனை நாய்ங்களாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும், பூனை நாயெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் இப்போ மேல் மேலும் அதுங்களை வெளியில், இப்போ நம்ம குழந்தையா இருந்தால் வெளியில் அனுப்புமா? இப்போ நம்மளை நம்பி ஒரு குழந்தை வருதுன்னா அது ஐயோ நம்ம பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கணுமேன்றதுனால அதை தான் வச்சுப்போம். மொஞ்சி இது ஐயோ இது தெரு நாய் தானேன்ட்டு விரட்டி விட மனசு வரல. நம்ம குழந்தைய சொந்த வீடு தான், சொந்த வீடு தான், சொந்த வீடு தான்.
அது உங்களுக்கு சொந்த வீடுங்களா? அதனால தான் உங்கள யாரும் ஒண்ணும் சொல்லல. பக்கத்து வீட்ல உள்ளவங்க, எதித்த வீட்ல உள்ளவங்கலாம் ரொம்ப இந்த மாரி வச்சுக்க ம்.
இல்லை, பக்கத்தில் கேட்பாங்க தான், கேட்பாங்க தான். அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் தன்மையாக பதில் சொல்லி இது பண்ணுவேன். நான் பதில் சொல்லுவேன்.
ம், ம்.
நான் இது வந்து நிறைய நாய்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது.
ஆமா.
நாய்ங்க நிறைய ரொம்ப பாதிக்கப்படுது.
அடிச்சிடுறாங்க. அ.
அந்த நாய்ங்களை வந்து அடிக்கிறாங்க. போகும்போது வேகமாக போய் அந்த காருங்களை விட்டு ஏற்றிடுறாங்க. ஒன்றும் இல்லை, அது எங்கள் எங்கள் வீட்டு எதிர்க்கே ஒரு சின்ன பூனை கிராஸ் பண்ணிச்சு. ஒரு ஆட்டோக்காரர் ஏற்றினோன்னு அந்த மூஞ்சி நசுங்கி எனக்கே ரொம்ப அழுவ வந்துருச்சு. அந்த கூட எங்கள் பிரதர் தான் இருந்தாங்க. கண்ணெல்லாம் அப்படியே பிதுங்கி வந்துருச்சு. காலையிலே காலையிலே ஒரு ஆறு ஆறரைக்கெலாம் அது மாதிரி இருக்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த நாய்ங்களை அடிக்கிறது போகிறது, அவங்களால சாப்பாடு போட முடியலனாலும் அந்த நாய்ங்களுக்கு ஒரு தண்ணி வைக்கலாம், அது அவங்க சாப்பிட்றதுல கொஞ்சம் நெருக்கி கூட வைக்கலாம், அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. அதை அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க. அதுவே ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்குது எங்களுக்கு.
இல்ல திடீர்னு வந்து கொலைச்சிட்டு வரும்போது கொஞ்சம் பயப்படுற மாரி தானே இருக்குது. அதனால கூட அடிச்சிடலாம் அவங்க.
அப்படி இல்லைங்க மேடம். இப்போ நம்ம நம்ம சும்மா போகும்போது அதுங்க வந்து நம்ம குலைக்க போகிறதில்ல, அடிக்க போகிறதில்ல. இப்போ நம்ம அதுங்களை எதுனா பண்ணால் தான் அதுங்க நம்மளை வந்து இது பண்ணுது. அதுங்க பசி நேரத்தில் போய் நம்ம வந்து சூனு களை தூக்கி போட்டோம்னா அது பசி நேரம் என்ன பண்ணும் அது குழந்தைங்க? பசி நேரத்தில் நம்ம நம்ம நம்மளுக்கு ஒரு வேலை பசியாக எடுத்தால் நம்ம அந்த நேரத்தில் வந்து யாராச்சும் எதனா பேசினா நம்மளுக்கும் கோவம் வரும், வருவாங்க வராதுங்களா?
ம்.
அதுதான் அதுங்களுக்கும்.
நீங்க வேற ஏதாவது வேலை பார்க்குறீங்களாம்மா?
ஆமாங்க சார், மகளிர் மற்றும் மேம்பாட்டுத்துறையில் அங்கன்வாடி இருக்குங்களா, அதில் வந்து புதுச்சேரியில் அங்கன்வாடி ஹெல்ப்பராக இருக்கேன்.
ம். ஓ! காலை நேரத்தில அங்க போயிடுவீங்க.
ஆமாம்.
நீங்க இல்லாத நேரத்தில நாயெல்லாம் யார் பார்த்துக்குவா?
இல்லை, எங்கள் வீட்டில் எங்கள் மாமா இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
ம்.
காலையில் நான் நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு எந்திரிப்பேன். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நாய்ங்கெல்லாம் வெளியில் விட்டுருவேன். வெளியில் விட்டுட்டு அது அஞ்சரைக்கெல்லாம் உள்ளே அனுப்பிச்சிடுவேன்.
ம்.
அதேமாரி சாயந்தரம் நாலு மணிக்கு வேலை விட்டு வந்தேனாக்கா அது கொஞ்சம் பாத்ரூம் போகிறதுக்கு வெளியே அனுப்புவேன். போயிட்டு யாரும் எந்த டிஸ்டர்பும் பண்ணாதுங்க. எங்கள் நாய்ங்க யாருமே எதுவுமே பண்ணாதுங்க.
ம்.
போயிட்டு உள்ளே வந்துடுவாங்க. அதோட நைட்டு பத்து மணிக்கு பத்தரை மணிக்கு தூங்கும் போகிற நேரத்தில் யாரும் யாரும் வெளியே வர மாட்டாங்க. அதனால் ஒரு விசிட்டை போட்டு பாத்ரூம் போகிறது தான் போயிட்டு உள்ளே அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஓஹோ!
அது
இப்ப இருபது நாய் அப்படிங்கும்போது அதற்கான அந்த சமையல், சாப்பாடு இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு செலவா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க மேடம். அது ஒன்று இப்போ ஒன்று நான் ரேஷனில் அரிசி போட்ட வரைக்கும் எனக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருந்துச்சு. எல்லாத்தையும் கொஞ்சம் காசு கொடுத்து வாங்கிடுவேன். இப்போ ரேஷனில் அரிசி போடுறது இல்லாததுனால நம்ம சாப்பிட்ற சாப்பாடே தான் அவங்களுக்கும். அறுபது ரூபா, அறுபத்தஞ்சி ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா அரிசி வாங்கி அவங்களும் நாங்களும் எல்லாம் ஒன்றா தான் சாப்பிட்றோம்.
ம்.
ஒரே சாப்பாடு தான் எங்களுக்கு எல்லாருக்குமே.
ம்.
என்ன நாங்கள் என்ன வீட்டுக்குன்னா அரை கிலோ வடிப்போம், இப்போ என்ன மூணு கிலோ வடிப்போம்.
ம்.
மூணு கிலோ ஒரு நாளைக்கு குறைஞ்சி மூணு கிலோ அரிசி வடிப்போம்.
ஆ.
மேல் கொண்டு அவங்க சொந்த அவங்க தனிப்பட்ட செலவே ஒரு நாளைக்கு நூறுரூபா ஆகும் எனக்கு.
ம்.
காலையில் பிஸ்கட் போட்டுருவேன். காலைல மூணு பாக்கெட்டு நாலு பாக்கெட்டு பிரித்து எல்லாருக்கும் ஆளுக்கு நாலு அஞ்சு போட்டுருவேன்.
ம்.
நைட்டில் இருந்தால் போடுவேன், இல்லைனா விட்ருவேன். அதேமாதிரி மறுநாள் காலையில் போட்டுருவேன்.
ம்.
சாப்பாடு டெய்லி வந்து டெய்லி எலும்பு வாங்கிக்குவேன். நம்ம சிக்கன் கடையில் போய் நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு எலும்பு வாங்கிட்டு வந்து அது ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வச்சுப்பேன்.
ஓ!
டெய்லி மீன்காரம்மா ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க வந்து மாதம் வாரத்துக்கு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா மீன் அஞ்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ஓ!
டெய்லி மீனை போட்டு அவங்களுக்கு ரசம் போட்டு மீன் ரசம் போட்டு சாப்பாடு கிண்டி வச்சுருவேன்.
மீன் என்ன என்ன பண்ணுவீங்க?
மீன் ரசம்னு ஒன்று வைப்பேன் அவங்களுக்குன்னு.
ஓ! ஓஹோ!
மீன் ரசம்னு வந்து வைப்பேன். அதை போட்டு அவங்கள வச்சு நல்லா செ செம்மையாக சாப்பிடுவாங்க.
ம்.
ஒரு சோறு கூட வைக்க மாட்டாங்க அவங்க, நல்லா சாப்பிடுவாங்க.
ம். பரவாயில்லையே! அ மிக சிறந்த ஒரு பணிம்மா. அதாவது மனுஷாளுக்கு உதவி செய்யறத விட, வாயில்லா ஜீவன்கள் வந்து அ தெருவுல அடிபட்டு கிடக்கும்போதோ, அல்லது வந்து அடி அடிபட்டு அந்த கால நொண்டிட்டே அது போகும். அப்படிலாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கும் நமக்கு. அ நம்மள தாண்டி அ அதுங்களுக்கு வந்து உதவி செய்யறதுக்கு வேற யாருமே கிடையாது.
ஆமாங்க மேடம்.
மனுஷங்கன்னா கூட யாரோ ஒருத்தர் உதவி செஞ்சுருவாங்க.
ஆமாம்.
நாய்களுக்கு உதவி செய்யறதுக்குன்னு தனியா யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல நீங்க வந்து அந்த அ மிகச்சிறந்த ஒரு பணிய நீங்க எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போதே மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்கு.